அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை ஒரு கவிதையோடு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கவிதை மகாத்மா. வையத்து வாழ்வாங்கு வாழ்ந்து வானுறையும் தெய்வம், கைத்தடியோடு பாரதம் காக்க வந்த பிதாமகன், வாய்மையை வாழ்வாய்க் கொண்டு அடிமைகள் வாழ்வில் வசந்தத்தை வாரி இறைத்த வள்ளல், பாட்டாளிகளின் பகலவன், பெண் விடுதலைக் கனவின் தொடக்கம், தான் கொண்ட கொள்கைக்காய் தன்னுயிரையும் ஈந்த கொடையாளன், உண்மை வாய்மை எளிமை கொண்டு மக்களால் மகாத்மா என்று போற்றப்பட்டவர். ஆம், அவரே நம் தேச தந்தை காந்தியடிகள். நன்றி, வணக்கம்.